தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அந்த நாள் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தீர்க்க தரிசனம்னா என்ன? ஆண்டோட வார்த்தைகள், ஆண்டவர் நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிற வார்த்தைகள். இப்ப அந்த வார்த்தைகளை குறித்து, வசனங்களை குறித்து தேவ பிள்ளைகள், ஊழியக்காரங்க, பரிசுத்தவங்க சபையில வந்து பேசும் பொழுது அதை தனக்கு சொந்தமாக அதை எடுத்துக்கொள்றவர்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? சீர்படும். இல்லைன்னு சொன்னா அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளாதவர்கள், அந்த வார்த்தையை வந்து உள்கொண்டு ருசி பார்க்காதவர்களுடைய வாழ்க்கை வந்து என்ன செய்யும்? சீர்கெட்டு போகும். அதை அலட்சியம் பண்றது, அதை அல்ல தட்டுறது, இப்படி இருக்கும்னு சொன்னாக்க அவங்களுக்கு வாழ்க்கை அது வந்து நல்லாவே இருக்காது. இப்ப அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் தன்னை நோக்கி வரும் பொழுது, தன்னை வந்து தனக்கு வந்து தன்னோட பேசுற போல அந்த வார்த்தைகள் இருக்கும் பொழுது, அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது, அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையுமே சீர்படும். அது வந்து சபையாக இருக்கும். அந்த அந்த பாதை அவர்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். வந்து அவங்க செய்ய போற எல்லாமே வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால தீர்க்க தரிசனம் சில வேளை வந்து ஆண்டோடைய வார்த்தைகள் சில இது வந்து என்ன செய்யும், முன்னாலவே வந்து அறிவிக்கப்படும். இதுவும் தீர்க்க தரிசன வார்த்தைகள் வந்து ஆண்டவர் முன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால பிறகு நடக்க போற காரியத்தை கூட சில வேளை ஆண்டவர் காட்டுவாரு, பேசுவாரு, ஊரு ஊழியக்காரங்க மூலமாக சொல்லியிருப்பாரு. சில வேளை ஒரு ஒரு ஏதாவது ஒரு தவறுகளை வந்து சொல்ல செய்துட்டு சபையில வந்திருப்பாங்க. வந்து அவங்களுக்கு தெரியாது, ஊழியக்காரங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து என்ன செய்வாங்க, யதார்த்தமா சபையில பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவர்கள் நோக்கி வரும் பொழுது அந்த வார்த்தைகள் வந்து இப்ப நம்ம ஒரு தவறு செய்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், ஆஹ் ஊழியக்காரங்கள் முன்பாக போறோம், அவங்களுக்கு தெரியாது உண்மையிலே அந்த இது நான் ஏன்னா நான் வந்து ஊழியத்துல இருக்கிறேன், நான் வந்து கண் கூட சில விஷயங்களை நான் பாக்குறேன், அதனால நான் தைரியமாக சொல்லுவேன். உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ஊழியக்காரங்க என்ன செய்வாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு பொழுது அந்த நபரு அந்த ஆள் அங்கே இருந்து இருக்குமான்னு சொன்னா அவங்களுக்கு என்ன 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 தெரியணும், நம்ம செய்த தவற, நம்ம செய்த காரியத்தை இவர் பேசுறாரு, அப்ப ஆண்டவர் என்னோட பேசுறாரு, நான் என்ன செய்யணும், இதை விட்டுறணும், இதுல நான் வந்து சீர்திருத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவங்களோட வாழ வாழ்க்கை வந்து என்ன ஆகும், சீர்படும், ஆசீர்வாதமா இருக்கும், நல்லா இருக்கும். அருமையான சகோதரன் சகோதரிகளை, இந்த வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு தீர்க்க தரிசனத்துக்கு ஒப்பு கொடுத்து நீங்க வாழும் வாழும் பொழுது ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, சீராக இருக்கும், உங்களை கர்த்தர் வழி நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட கேட்கிற உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க இருக்கு. இன்னைக்கு கிரியை செய்யுங்க தகப்பனே. இதனால யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் உங்களோட வார்த்தையை ஆண்டவரை கனமணி ஏற்றுக்கொள்றார்களோ ஆண்டவரை தீர்க்கத்தன வா வா- தீர்க்க தரிசன வார்த்தையாக ஆண்டவரே சபையில சொல்லப்படுற வார்த்தைகள் தேவ பிள்ளைகளை சொல்ற வார்த்தைகளை கனமாக ஏற்றுக்கொள்றாங்களோ எல்லாம் ஆண்டவரே உங்களோட பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவரே நீங்க மாற்றி கொடுங்க தகப்பனே. இந்த நாள்ல பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பலவனத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவமனையில படுத்து கிடக்கிற வியாசர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசாப்பா. எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிக மழைகளை பேஞ்சு ஆண்டவரே எங்க தேசத்துல அழிவுகள் உண்டாகுதப்பா. தெய்வமே எங்க தேசத்தை நீர் மன்னிச்சு மனம் இறங்குங்க ஆண்டவரே. எங்க தேசத்து ஜனங்களை ஆண்டவரே ரட்சிங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே அழிவுகளை உண்டு பண்ற மழை எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே. ஏசாப்பா ஆசீர்வாதமான மழை எங்க தேசத்துல பெய்யட்டும். தெய்வமே கிரியை செஞ்சு உங்களுடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.